நோட சங்கரவாக்கேனாக நோடுனா அதுக்கூட தகதான ಬಿಟ್ಟಿರ್ತೇನೆ ಬಿಡೇವಾ ಆದ್ರೂ ಮನೆಗ್ ಬಂದಿಂದ ಹಾಕಕ್ಕೆ ಬೇಕಲ್ಲ ಹ್ಞೂ ಎಷ್ಟೊತ್ತ ಮೇಯ್ತೈತಿ ಒಂದೆರಡು ತಾಸು ಬಿಟ್ಟಿರ್ತಾನೆ ಅಡ್ಡಿಸ್ಕೊಂಬರ್ತಾನೆ ಇಲ್ಲ ಹಿಟ್ಲಾಗ ಗದ್ದೆ ಆಗ ಅಲ್ಲಿ ಹಾ ಬಂದಿಂದ ಬೇಕಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಈಗ ತಂದಿಟ್ಟು ಆಮೇಲೆ ಅಂತ ಹೇಳಿ ಈಗ ಹೋಗಿದ್ನಿ ಆಕ್ಳಾ ಬಿಟ್ಟು ಮೇಯಿಸ್ಕೊಂಡ್ಬಂದು ಕಟ್ಟಿಂದ ಹೋಗಕ್ಕೆ ಆಗುದಿಲ್ಲವಾ ಮನೆಯವ್ ಹರ ಇರ್ತೈತೆ ಮತ್ತೆ ಮಾಡು ಮಾಡ್ಬಿಟ್ಲಿ ಅಂದ್ರೆ ಸಂಜೆ ಬಿಡ್ತೈತಿ ಸಂಜೆ ಕೇಲಿ ಅಂತ ಹೇಳಿ ಈಗ ತಂದಿಟ್ಟು ಹೋಗ್ಬಿಟ್ರ ಚಿಂತಿರುದಿಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಈಗ ಹೋಗಿ ಹ್ಮ್ ಹ್ಞೂ ಅದಕ್ಕೆ ಮತ್ತೆ ಮನಿಗ್ ಬಿಡ್ತತಿ ಹೋಗಾಕೆಲ್ಲಕ್ಕತಿ ಈಗ ತಂದೆಕ್ಕೆ ಚಲೋ ಹಾಕ್ மத்தாரே மாடினாத்தி நான் நீ நானும் ஓதல்வா இல்லே இட்டி அந்தனா இது கைச்சலக்க எல்ல மனிங் ஓதிட்டு மத்தியன இன்னொந்த் ஓதே ஏன் மாத்தாடக்கே இது முதுக்கி ஆ ஏன் ஓதிட்டு போது இன்னொரு ஏன் ஹுடோது ஏன் மாத்தாடக்கே வாய்க்கி நான் வளே பண்ணி வாய் இத்தாக அல்ல முதுக்கி கையாக்க முக்து ஓகே அந்த நான் தான் கர்த்தகுல இது நன்க அர்த்தாகல ஏன் மாதாடக்கத்தேன் ஏன் மனிங் ஓதிட்டு ஏன் ஹுடுக்கோது ஏன்லேரு குனுகு ஆ மனிங் ஓதிட்டு வந்தியன கேக்கத்த நானு இல்லே இட்டி ஆ கண்ணு தகத விட்டு நோடுகுட்லே தங்கு மாயாகி ஆடாடி மத்தொன்ன ஆ முதுக்கு இன்னொருத்தி தகண்டாக்ல அந்த மத்தோடு வந்தியானே நான் இட் அந்த நோடிகளி மஞ்சக் காலேஜ் தந்தூந்த நோட் குழாயில் குபாயி இல்லைட்ட குழ்காய் தகண்டி மனித் வந்தே மத்தொந்து உட்காக்கத்தி மத்த நன்கத்தி ஏன் தீவல் அந்தி முன்னோடி மனி ஹோகிட்டு வந்தது குபாய் கொட்டி உட்கி நன்கைய இல்லாந்திர விடாடி நீம்பி வர்னங்க ஒடித்த நின மா ஏன் மாடத்தி வை முதுக்கி எல்லாம் குபாயிள் குழம்பாயி இல்லை எஸ்டி தி திட்டு நின்று நான் குழாய் ஓது மத்த நன்கில்லி நான் கொட்டி உழ்கோத்தி இல்லாந்திர நின் ஏன் இவத்தி வந்த நான் குழாய் பீஜஹாக்கிட் நீர் நான் குபாய் கத்துக்கோதா அல்லே ஹெடிபிட்ட நான் இத்தல நான் குழாய் விடுதல ஒன் பதினிக்காய் விடுதல ஒன் சௌதி கை விடுதலில் பாகல மலி ஹூ விடுதல நன்கூட அல்லே ஆஹ் இத்தா முச்சகே ேடு நோடே கத்கு கத்கண்ட் ஓய்த மாத்தி கழியர் கழியர் ஆகிட்டு நீ ஒன் குபாயி இட்டி அதனி மணிக்கு மத்த நோக்கியன ஆஹ் புக்ஸ்ட்டி வந்த இன்னொரு நன்கு நம்ம அப்படி அன்னா நீங்க நாகி முன்னோடிய நான் குழம்பாய் நான் கொட்டி உட்கோத்தினு மணி குழாய் தான் இல்ல அந்த நீங்க தகித்தேன் மத்த பஞ்சாய்த்தி இவரான் குப கம் கம்பெனி குங்குகாய் கண்டிப்பா நான் இவ்வாண்டு குஞ்சாய்க்கு கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்த இவா இத குழாய் யாடாடி ஓதா இவா எல்லா கூட நான் சோ நான் நோட்ல நீங்க குபிரக்காயி நான் இல்லை குபாயி நில ஏன்னு ஏன்னா யா குழுக்காய் நில ஏன்னா எல்லா கால் தார் விடாடி நான் நோடே இல்லை நான் தகண்டே இல்ல அந்த மத்திய தானே நான் நோட் இத்தல் நீனே நின் தானே நன்கு நீன தகண்டித்த மதர்ஜா ஒன் நீல் நீ தகண்ட் ஓத் நோட் மேவின் கண்டி அது கட் ஹோகிர் நான் ஏன் நோடில் நன் கிந்த மாதிரி ஒன்ட்டி நான் நீத்

இல்லைஹா தாரிட்டு தப்பாட்டு நன் இல் கதிரிணை மனிதன்கை கிர்ஜி ஐத்தடி நினை கத நம்பள்காய் கசகொண்ட நினைக்கை முருக பர்தி எத்தீவா குங்களுக்காய் ஆஹ் குழு துணா இவா நாவளிவா முருகி ஹித்ல நடி அத்த இன்னேன் முடிக்கி மனி கடைன கடை நடின டபட மனிக்கு அடிகி மாட்டி அடிட்டு வந்தினி இன்னும் அன்னில சார் மில பாண்டே திக்குன் கச உடிபு ஒட்டே தேவா மத்தாக்களா வந்து சங்கராக்கண பரானி தடக்கில ஈடாத்து நோடு பாரி ஷோலே மீவ் அக்கேன தினா ஹோ அக்கி ஹலக்க நோடு நாளே நாரே நானும் இப்படின ஒன்னொந்த் ஆமையின் முன்ஜானே கரையங்கற நானும் நானே ஆத்து இடங்க இவ்வளோ நீ மொத்த ஒல்லி அதுக்க நான் ஒகே ஊரு தகனி இல்ல நீங்க சஞ்சை முந்தை தந்தி நான் கண்ட் அது தந்தி பாலாட்டொட் ஹொரி தந்த அது மத்த அதுக்கே இறக்காகி அதுக்கென்ல நானு நான் முஞ்சானே பார்த்தேன் தக எாடிக்கிருந்து மத்தேன்ேக்காட் வாரிக்கு முடிக்க ி கால் கால கவன இவாய்ருவரேதோடு ஏனேடா ஜோரிகேய் குய் மா ஜ ஜோரிக மாதாடலே கொட கொட நான் கும்பிர்காய் ஆஹ் எல்லாம் கந்த்கோம் நான் இட்லாக அது இன்னிட்டு ஆஹ் இட்லாகிட்டு நான் சசிகேன் ஒரே துன்திழந்திட்டு ஆ மரியோங்கா தோணக்கே ஓடாள் கட்டுக்கோந்தியான மீன்டாடா கும்பிர்காய் கொடதன் எந்த குழாய் ஆகி பாழாத்து காரி மாட் அந்தி நானுத்தன தோண்டிக்கு ஓடிலேன் தோண்டர ஓடி பார்த்தாரித் இடம் ஹோங்கன்னு மரியாதார கல்யாரு கல்யாண கதார்த்தாரி ஏன் மாத்தாக்கி எல்லாம் அர்த்த ஆகலவா அதுக்கு ಇಕ್ಕೋಬೇಕ ಮುದಿ ಕಡಿಮಿದ್ಲು ನನ್ನ ಕಳ್ಳಿ ಅನ್ನಕ್ ಹ ಕಳ್ಳಿ ಅನ್ನಾಕ್ ಇಕ್ಕೋಬೇಕ ಕಡಿಮಿದ್ಲ ನಾ ಇಲ್ಲಿ ತಗೊಂಡ ನೀವ ಇದ್ರ ಕುಂಬಳಕಾಯಿ ಇಲ್ಲ ಬೇನಾ ತಗೊಂಡಿಲ್ಲ ಏನ ಇಲ್ಲ ಬೇನ ಕೊಡುದಿಲ್ಲ ಅಂತ ನನ್ನ ಹಿತ್ ನನ್ ಕುಂಬಳಕಾಯಿ ಕದ್ಕೊಂಡು ಬಂದು ಈಗ ಏನು ಕೊಡುದಿಲ್ಲ ಏನ್ ಮಾಡ್ಕೊತಿ ನಾನು ಹಿತ್ತಲ್ದಾಗ ಹಾ ಹಾಕ್ ಬಿಟ್ಟಿದ್ದ ತಪ್ಪ ನಿಮ್ಮನ್ನ ಏನ ಹಾದು ಕಾವು ಹೊಲಕ ಮನಿಗೆ ಅಂತ ಹೇಳಿ ಬಿಟ್ರ ಬಿಡಾಡ್ಯಾರ ಹಿತ್ತಲ್ದಾಗ ಇಟ್ಟಿದ್ದು ಕದಕೊಂಡು ಕದ್ಕೊಂಡ್ ಬರಕತ್ತಿರಿ ಹ್ಮ್ ಈಗ ಗೊತ್ತಾ ನನಗೆ ಈ ಕಾಲಿ ಅದಕ್ಕೆ ನಿಂತಾಳಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ನೀ ಅರ್ಧ ಮಾರ್ಕೋಬೇಕಂತ ಹೇಳಿ ಮಾತಾಡ್ಕೊಂಡಿರ ನನ್ನ ಕುಂಬಳಕಾಯಿ ಒಡದ್ ಬಿಡಾಡ್ಯಾರ ಇದ ಮಾಡ್ಕತ್ತೀರಿ ನೋಡಿವ ಕದ್ದು ತಿನ್ನುದ ಕದ್ದು ತಿನ್ನುದ ನಿಮ್ ಕೆಲಸ ಚಲೋ ಕುಂಬಳಕಾಯ್ತಾ ಮತ್ತ ಹಳದಿ ಹಣ್ಣು ಆಗೇತದ ಹಾ ಒಡದ್ ಗಾರ್ಗಿ ಮಾಡಿರ ಮಸ್ತ್ ಹಕ್ಕು ಬಾಯ ಆಗಿಟ್ಟು ಹಂತ ಗಾರ್ಗಿ ಅಕ್ಕವು ಮತ್ತೆ ಬಿಟ್ಟಿರೇನ ಇಬ್ರು ಅರ್ಧ ಅರ್ಧ ಮಾಡ್ಕೋಬೇಕಂತ ಹೇಳಿ ಅಂತ ಹೇಳಿ ಮಾತಾಡ್ಕೊಂಡು ಇಲ್ಲಿ ನಿಂತಿರನಾ ಬಿಡಾಡ್ಯಾರ ನೀವು ಕಡಿರಿ ನಿಮ್ಮನ್ನ ಹಿಂಗ ಬಿಟ್ಟರೆ ಆಗು ನಿಮ್ಮ ಹಾ ಪಂಚಾಯಿತಿನ ಸೇರ್ತಾನೆ ಊರಾ ಹಿರಾಗನ ಸೇ ಏನೇನ್ ಕದೀತಿ ನೀವು ಹಾ ಮನ್ನಿಗೊಮ್ಮೆ ನೋಡಿರ ಮಲಿಗೆ ಹೂವು ಕದ್ಯಕ್ ಬಂದಿದ್ರೆ ನಾನು ಬಾಕಲಾಗಿ ನೀವು ಇವತ್ತು ನೋಡ್ರ ಕುಂಬಳಕಾಯಿ ಕದ್ದಿರಿ ஏன்னா கிட் நீர் ஹாக்கி பைசி எல்லாம் நிடி அதாய் ஆகிட்டு கத நீ கல்யாருவா கல்யாரு கல்யாரு கிளி கிர்ஜி இப்போ ஜோடாக நோடி அல்ல நான் முடிக்கி சட்டி ஹோலி எந்தாக்கை அது நோடில இல்ல கூட மாத்தாக்கொண்டேன் நின்னி ஆஹ் கென்ட்டி தக நோட் அது அண்ணன் தான் ಅರ್ಥ ಆಗೋದ್ ಬಿಡು ಅಲ್ಲ ನಮ್ಮ ತರಕ ಈ ಮುದುಕಿ ಹಿಲ್ದಾಗ ಹಾದು ಹೋಗಿದ್ದು ಕರೆ ಬಿಡು ಆದ್ರೆ ನಾ ಏನು ನೋಡಿಲ್ವಾ ಕುಂಬಳಕಾಯಿ ನೋಡಿಲ್ಲ ಯಾ ಬದ್ನಿಕ ನೋಡಿಲ್ಲ ಸೌತಿ ನೋಡಿಲ್ಲ ನೋಡಿ ಮುದುಕಿ ಹಿತ್ತಲ್ದಾಗಿ ನನ್ನ ಪಾಡಿಗೆ ಹೋಗಿ ಮೇವ್ ತಗೊಂಡು ಹೊರಡ್ ಬಂದ್ ನಾನು ಇಲ್ಲಿ ನೋಡಿರ ನೋಡು ಜಗ ತಗತ್ ನೋಡ್ ಜಾಸ್ತಿ ಆ ಮುಕ್ಸ್ಕೊಂಡ ಬಿದ್ ನೋಡು ಆ ಮೇವಿನ ಹೊರಿ ಹಾಕೊಂಡು ಇನ್ನಟ್ಟಾಗಿದ್ರೆ ಹಲ್ಲ ಮುರ್ತಿದ್ದ ನಡಿ ನನ್ನ ಬಯಾಗಿನ ಆ ಇಬ್ರು ಗುಣಗು ಏನೋ ಹೆಚ್ಚಿಗೆ ಮಾತಾಡ್ಕೊಂಡ್ಬೇಡ್ರಿ ಕುಂಬಳಕಾಯಿ ರನ್ ಮಾಡ್ಲೇ ಕುಂಬಳಕಾಯ ಕಳಿಯಾ ಬಿಡಾಡ ನೋಡ ಮಳ್ಯಾರ ಏನು ಗೊತ್ತಿಲ್ಲ ನರಂಗ ாண்ட்ல குருந்திர்ஜன் மாட்டாசன் குழாய் தானே கல்லு மீவ் தரக்கு முன்ன குண்டு கட்டி யாரி காணஸ் பார்த்தி யார் நினைக்கன யாரா நோட் நோடேடாடி நீ குழி இட் வந்தே நோடியா நோட் நன்கிர்ஜி தகையா ಕರ್ಸಿನ ಬೇಕಂದ್ರ ನಾಗ ಕರ್ತನೀಗ ನೋಡಾಳ ಆಕಿನ ಹೇಳಕ್ ನೀ ತಗೊಂಡ್ ಹೋಗಿ ಅಂತೇಳಿ ಅಲ್ಲಾ ಬಿಡಾಡಿನಾಗಿ ಆಕಿನ ಮಾತಾಡ್ತಿದ್ದ ಕರಿ ಅಲ್ಲಿ ನಿಂತುಕೊಂಡು ಆದ್ರೆ ಆಕೆ ಬೋಡಾಳ ನಾ ಹೇಳಿ ಅಲ್ಲ ಮೇವಿನ ಗಂಟ್ ಹೊತ್ಕೊಂಡ್ ಬರಾಕಿನ ನಿಂದಿರ್ಸಿ ಮಾತಾಡ್ದಕ್ಕಿ ಆಕಿ ಹ ಮಾತಾಡ್ಸಕಿ ಆಕಿ ನಾನು ಹೊರತಡಿವ ನಂದೇಳಿ ಬಂದನಿ ಬಿಡಾಡಿ ನೋಡ್ ಹಿಂದಾಪಿ ಇಟ್ಟಾಳೆ ಎಲ್ಲಿ ನೋಡಿದ್ದಾಳಕಿ ആര ഫസ്റ്റ് ടൈം നമ ചാനൽ നോടിയേറെ ദയവിട്ട് സബ്സ്ക്ൈബ് മാറി